ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இன்று ஆரம்பமான ஹோட்டல் ஷோ 2025 கண்காட்சியில் பங்கேற்ற வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் மேலும் 40 நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி நாட்டுக்குள் வருகை தர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
ලෝකේ පුරා ඉන්න විවිධ සංචාරකයන් අපේ රටට එන්න පටන් අරන් තියෙනවා.
உலகெங்கிலும் உள்ள சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தர ஆரம்பித்துள்ளனர்.
ඒකත් එක්ක අපි විවිධ ප්‍රතිපත්තිමය තීන්දුව කිහිපයකුත් පහුගිය කාලේ ගත්තා.
அதற்கமைய அது தொடர்பான பல கொள்கை ரீதியான தீர்மானங்களை எடுத்துள்ளோம். மேலும் 40 நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி வருகை தர முடியும் என்ற தீர்மானத்தை கடந்த அமைச்சரவையின் போது நாம் எடுத்தோம்.
පහුගිය අමාත්‍ය මණ්ඩල රැස්වීමේදී තීන්දුවක් ගත්තා තවත් රටවල් 40කට වීසා ගාස්තු නොමැතිව වීසා ලබා දෙන පහසුකම ඇති කරගන්න.
47 நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வருகை தருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம்.
ලෝකයේ රටවල් 47කට අපි වීසා ගාස්තුවක් නොමැතිව ලංකාවට පැමිණෙන්න අවස්ථාව ලබා දෙනවා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் திங்கட்கிழமை மாலைத்தீவுகள் ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் மாலைத்தீவுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு பயணமாக உள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலைத்தீவுகளில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது இருநாட்டு தலைவர்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளதுடன் இருதரப்பினதும் பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் பரிமாறிக்கொள்ள உள்ளனர். இலங்கை மாலைத்தீவுகளுக்கிடையில் முறையான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு இந்த வருடத்துடன் 60 ஆண்டுகள் பூர்த்தியாகும் நிலையில் ஜனாதிபதியின் மாலைத்தீவுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் முக்கியத்துவம் பெற்றுள்ளதுடன் இந்த பயணத்தின் போது வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேராத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் பலர் இணைந்து கொள்ள உள்ளனர். இதேவேளை நாளை நடைபெறவுள்ள மாலைத்தீவுகளின் 60வது சுதந்திர தின நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சென்றுள்ளார்.